Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் இருபத்தி எட்டில் லூக்கா ஆறாம் அதிகாரத்திலிருந்து தேர்வாக மொத்தம் பத்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. பேதுருவின் சகோதரன் யார்? ஆப்ஷன் ஏ யோவான், ஆப்ஷன் பி தோமா, ஆப்ஷன் சி அந்திரேயா, ஆப்ஷன் டி சீமோன். சரியான விடை ஆப்ஷன் சி அந்திரேயா. வசன இருப்பிடம் லூக்கா ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் இரண்டு. இயேசு பன்னிரண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு என்ன பெயரிட்டார்? ஆப்ஷன் ஏ அப்போஸ்தலர், ஆப்ஷன் பி சீஷர்கள், ஆப்ஷன் சி சிநேகிதர்கள், ஆப்ஷன் டி நீதிமான். சரியான விடை ஆப்ஷன் ஏ அப்போஸ்தலர். வசன இருப்பிடம் லூக்கா ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் மூன்று. தேறினவன் எவனும் யாரை போலிருப்பான்? ஆப்ஷன் ஏ தன் தகப்பன், ஆப்ஷன் பி தன் தாய், ஆப்ஷன் சி தன் போதகர், ஆப்ஷன் டி தன் குரு. சரியான விடை ஆப்ஷன் டி தன் குரு. வசன இருப்பிடம் லூக்கா ஆறாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். கேள்வி எண் நான்கு. இயேசு யாரை தரித்திரர் என்று கூறினார்? ஆப்ஷன் ஏ வேதபாரகரை, ஆப்ஷன் பி பரிசேயரை, ஆப்ஷன் சி சாஸ்திரிகளை, ஆப்ஷன் டி சீஷர்களை. சரியான விடை ஆப்ஷன் டி சீஷர்களை. வசன இருப்பிடம் லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. தேவ சமூகத்து அப்பங்களை கேட்டு வாங்கி புசித்த ராஜா யார்? ஆப்ஷன் ஏ ஏரோது, ஆப்ஷன் பி தாவீது, ஆப்ஷன் சி பிலிப்பு, ஆப்ஷன் டி உசியா. சரியான விடை ஆப்ஷன் பி தாவீது. வசன இருப்பிடம் லூக்கா ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஆறு. ஐஸ்வர்யவான்கள் எதை அடைந்து தீர்ந்தார்கள்? ஆப்ஷன் ஏ மகிழ்ச்சியை, ஆப்ஷன் பி உழைப்பை, ஆப்ஷன் சி துக்கத்தை, ஆப்ஷன் டி ஆறுதலை.
சரியான விடை ஆப்ஷன் டி ஆறுதலை. வசன இருப்பிடம் லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் ஏழு. இருதயத்தின் நிறைவினால் அவனவன் டேஸ் பேசும். ஆப்ஷன் ஏ நாவு, ஆப்ஷன் பி உதடு, ஆப்ஷன் சி வாய், ஆப்ஷன் டி முகம். சரியான விடை ஆப்ஷன் சி வாய். வசன இருப்பிடம் லூக்கா ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் எட்டு. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் யார் யாரிடம் கூறியது? ஆப்ஷன் ஏ இயேசு ஜனங்களிடம், ஆப்ஷன் பி இயேசு சீஷர்களிடம், ஆப்ஷன் சி இயேசு வேதபாரகரிடம், ஆப்ஷன் டி இயேசு ஆசாரியரிடம். சரியான விடை ஆப்ஷன் பி இயேசு சீஷர்களிடம். வசன இருப்பிடம் லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபது மற்றும் இருபத்தி ஏழு வசனங்கள். கேள்வி எண் ஒன்பது. செலோத்தே எண்ணப்பட்டவன் யார்? Option A Simon, option B பேதுரு, ஆப்ஷன் சி பிலிப்பு, ஆப்ஷன் டி தோமா. சரியான விடை ஆப்ஷன் ஏ சீமோன். வசன இருப்பிடம் லூக்கா ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் பத்து. உங்கள் டேஸ் இரக்கமுள்ளவராயிருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாயிருங்கள். ஆப்ஷன் ஏ தேவன், ஆப்ஷன் பி பிதா, ஆப்ஷன் சி கர்த்தர், ஆப்ஷன் டி இயேசு. சரியான விடை ஆப்ஷன் பி பிதா. வசன இருப்பிடம் லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். நீங்களும் உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட்ல எங்களுக்கு தெரிவியுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.